தேர்தல் நடக்கிறது 2011இல். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை புறக்கணித்து விட்டது. நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்து விட்டோம். ஸ்டெர்லைட் ஆலையிலே ஆய்வு நடக்கிறது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி என்னையும் அந்த ஆய்வுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று உத்தரவு போடுகிறது. நானும் வழக்கறிஞர் தேவதாசும் ஸ்டெர்லைட் ஆலைக்குள்ளே செல்லுகிறோம். தகவல் வருகிறது, கிரிக்கெட் மேட்சிலே இலங்கை தோற்றுவிட்டது. 4 நாட்களுக்கு முன்னாலே இலங்கை கடற்படையில் நமது மீனவர்களை பார்த்து, நாங்கள் தோற்றால் நீங்கள் கடலுக்குள் வருகிற போதே உங்களை கொலை செய்வோம் என்று மிரட்டியிருக்கிறார்கள். ஆகவே தேவாலயத்துக்கு சென்று ஜெபம் செய்துவிட்டு தன் மனைவியிடம், நான் கடலுக்கு போகிறேன், அவன் சொன்ன மாதிரி எங்களை கொன்று விடலாம், இருந்தாலும் கர்த்தர் எங்களை காப்பாற்றட்டும் என்று நீ ஜெபம் செய்து கொள் என்று சொல்லிவிட்டு போன 4 பேரும் இலங்கை கடற்படையினரால் கொல்லப்பட்டு அவர்களினுடைய உடல்கள் கடல் ஓரத்திலே மிதந்தன. ஒரு உடல் யாழ்ப்பாண கரையிலே போய் ஒதுங்கியது. இதை கேள்விப்பட்டு ஸ்டெர்லைட் ஆய்வை ஒரு நாள் நான் கலந்து கொள்ளாமல் நேரடியாக வந்து தங்கச்சி மடத்துக்கு வந்து அந்த மீனவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் என்னோடு சூழ்ந்து கொள்ள, அங்கிருந்த தாய்மார்கள், பக்கத்து ஊர் வரை வந்த அரசியல் கட்சி தலைவர்கள் துக்கம் கேட்கக்கூட இங்கே வரவில்லை, ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒருவர் தான் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொல்ல, நான் ஒவ்வொரு வீட்டிலும் துக்கம் கேட்டுவிட்டு கடைசியாக ஒரு வீட்டுக்கு சென்ற போது அந்த தாய்மார்கள் சொன்னார்கள், இவள் கணவன் கொல்லப்பட்டு விட்டான், அவன் தான் தேவாலயத்துக்கு போய் இப்படி சொன்னவன். இந்த பெண் அனாதை, சொந்த வீடு கிடையாது, தாய் தந்தை கிடையாது, ஒரு பெண் குழந்தை 3 வயதிலே இருக்கிறது, வருமானமும் இல்லை, நீங்கள் ஏதாவது அவர்களுக்கு பாதுகாக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்ற போது, அவசியம் நான் செய்கிறேன் அம்மா என்றவுடன் தலைகவிழ்ந்து உட்கார்ந்திருந்த அந்த சகோதரி நிமிர்ந்து என்னை பார்த்தாள். பயப்படாதே அம்மா, கணவன் போய்விட்டான், மீண்டு வர மாட்டான், கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல்லை என்று சங்க இலக்கியமே சொல்லுகிறது. உனக்கு வருமானத்துக்கு வழி செய்கிறேன், ட்ரைனிங் ஸ்கூல்லே உன்னை சேர்த்து விடுகிறேன், நீ ஆசிரியை பயிற்சி பள்ளியிலே முடித்துக்கொண்டு ஆசிரியை வேலை பார்த்து உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம், குழந்தையையும் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி ட்ரைனிங் ஸ்கூல் அதிபராக அன்று இருந்து இப்பொழுது திமுகவில் வந்து சேர்ந்து விட்ட அன்வர் ராஜா அவர்களை தொடர்பு கொண்டு ஒரு இடம் வேண்டும் உங்கள் ட்ரைனிங் ஸ்கூல்லே என்று கேட்டபோது மற்றவர்களிடம் வாங்குகிற கட்டணத்திலே பாதி அளவை குறைத்துக் கொண்டு அந்த பெண்ணை அங்கே படிக்க வைத்து அவள் ஆசிரியை பயிற்சி முடிந்து இப்பொழுது ஒரு ஆசிரியையாக இருந்து கொண்டிருக்கிறாள். குழந்தையும் வளர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் கொண்டிருக்கிறாள். ஆக.
விட்டாங்கன்னு சொல்லி விஷயம் தெரிஞ்ச உடனே கட்சிக்காரவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மொத ஆளா வந்தது மதிமுக கட்சி தலைவர் வந்து வைகோ சார் தான் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வந்தாங்க. இழந்த உன் வாழ்க்கையை என்னால திருப்பி தர முடியாதுமா, ஆனா உன் வாழ்க்கைக்கு நான் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். அது இந்த ஒரு படிப்பு நான் படிக்க வைக்கிற மூலியமா உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா என்னால முடிஞ்ச அளவுக்கு உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறேம்மான்னு சொல்லி என்னை ஆசிரியர் பயிற்சி பக்கத்துல படிக்க வச்சாங்க. அதுக்கு உண்டான ஃபீஸ் 2 வருஷம் 1 லட்ச ரூபா பணத்தையும் அவங்களாவே கட்டி படிக்க வச்சாங்க. நான் ஒரு ஆசிரியர் பயிற்சி படிக்காம நான் வீட்லயே இந்நேரம் நான் வீட்டுல இருந்தா இந்நேரம் நானும் என் மகன் உயிரோட இருக்கமா இல்லையான்னு கூட தெரிஞ்சிருக்கேன். இந்நேரம் நாங்க என்னைக்கோ இறந்துருப்போம். அந்த தைரியமே எனக்கு இருந்திருக்கு. படிக்க வச்சனாலதான் இன்னைக்கு நான் எந்திரிச்சு உட்கார்ந்து ஒரு தைரியமா பேச முடியுது. இது ஒண்ணு படிக்க வைக்க முடியலன்னா நிச்சயமா என்னால பேச முடியாது. என்னை படிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படிச்சனாலதான் நானும் இந்த சமுதாயத்துல வாழ முடியும். என் மகளையும் இந்த சமுதாயத்துல வாழ உருவாக்கி நானும் உருவாக்குன என்னால் மேற்கொண்டு அதை வளர்க்க முடியும்னு சொல்ற ஒரு தன்னம்பிக்கையும் மன உறுதியும் இந்த படிப்பு தான் எனக்கு கொடுத்துச்சு.
வறுமையில் இருப்பவனுக்கு மீன் தருவதை விட மீன் பிடிக்க கற்றுத் தருவதே சிறந்த வழி எனும் பழமொழியை தனது வாழ்வில் செயல்படுத்தியவர் வைகோ.